வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 70ஆக உயர்வு. புதைக்குழி விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிப்பு. கொழும்பில் வைத்து கைதான முன்னாள் போராளி குற்றம் செய்யும் நோக்குடன் துப்பாக்கி வைத்திருந்ததாக குற்றச்சாட்டு. கரை படிந்த கருப்பு ஜூலையை மறக்கடிக்க அனுர அரசு சதி. நட்புறவு பாலம் நிகழ்வை புறக்கணிக்க கஜேந்திரன் கோரிக்கை. கொழும்பின் புறநகரில் மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு. தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரின் தந்தை காயம். இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவி விலகுவதாக அறிவிப்பு. உடல் நலம் கருதி முடிவெடுத்துள்ளதாக கூறும் தன்கர். காசா மீதான போரை நிறுத்த பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் வலியுறுத்தல். ஹமாஸ் இயக்கத்துக்கு தவறான செய்தியை சொல்வதாக இஸ்ரேல் விமர்சனம்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 70 தாண்டியுள்ளது. அந்த வகையில் நேற்று 7 மனித எலும்புக்கூடுகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த 10ஆம் தேதியுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாம் கட்ட அகழ்வு 16வது நாளாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்பொருள் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் 4 மனித எலும்புக்கூடுகளும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2இல் 3 மனித எலும்புக்கூடுகளுமாக மொத்தமாக 7 மனித எலும்புக்கூடுகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இதுவரை 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் விடுதலை புலிகளின் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து காவல்துறையினர் T56 ரக துப்பாக்கி ஒன்றை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட ரமேஷ் என்ற முன்னாள் போராளி கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பாலிகுட காவல்துறையினரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றச்செயலொன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் சந்தேக நபர் வைத்திருந்ததாக கூறப்படும் துப்பாக்கியொன்றையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். சிவப்பு நிற மகிழுந்து ஒன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்துவிட்டு தகவல் வரும் வரை விடுதியறையில் ரமேஷை தங்கியிருக்குமாறு கூறிவிட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பாலியகுட காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் போராளியிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை பஹலேகுட காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
தமிழ் மக்களுக்கு கரைபடிந்த நாளான ஜூலை 23ஆம் தேதி நட்புறவு பாலம் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் அனுர அரசு பாரிய சதித்திட்டம் ஒன்றை மேற்கொள்ள முயற்சிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிகழ்வின் மூலம் வரலாற்றை நாளை மழுங்கடிக்க மிக சாதுரியமான சதித்திட்டம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அந்த நாளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பையும் துக்கத்தையும் மக்கள் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனுர அரசின் எடுபிடிகளாக செயற்படும் நபர்களின் வலைகளில் வீழாது ஜூலை மாதம் 23ஆம் தேதி கருப்பு கொடி கட்டி நட்புறவு பாலம் நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என செல்வராஜா கஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். கரைபடிந்த ஜூலை 23ஆம் தேதி தென்னிலங்கையில் இருந்து ஒரு தொகுதி நபர்களை யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வந்து இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை உருவாக்குவதாக கூறி மக்களை ஏமாற்றும் நிகழ்வை அனுர அரசு நடத்த முயற்சிப்பதாக அவர் சாடியுள்ளார். தமிழர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இலங்கையில் நடந்த யுத்த குற்றங்களுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணையை மேற்கொள்ள முயற்சிக்கும் போது அதை சிதைப்பதற்கு அல்லது திசை திருப்பும் நகர்வாகவே இந்த நிகழ்வு இருப்பதாகவும் செல்வராஜா கஜேந்திரன் கூறியுள்ளார். அனுர அரசின் இந்த சதியில் சிக்காது தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற பாரிய இனப்படுகொலையை மூடி மறைப்பதற்காக ஒரு தந்திரோபாயமாகவே இந்த நட்புறவு கொண்டாட்டம் காணப்படுவதாகவும் செல்வராஜா கஜேந்திரன் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் இருந்த அரசுகள் அனைத்தும் இந்த விடயத்திற்கு தீர்வை கொடுக்காது விட்டாலும் அதை இல்லாதொழிக்க முயற்சிக்கவில்லை எனவும் நினைவேந்தல்களை கண்டுகொள்ளாமல் இருந்தன எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கூறியுள்ளார். எனினும் அனுர அரசு கடந்த கால அரசுகள் எதுவும் தீர்வு கொடுக்கவில்லை என்ற தோற்றத்தை மக்களுக்கு காண்பித்து இந்த விடயத்தை நீர்த்து போகச் செய்ய முழு மூச்சாக செயற்படுகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளுக்கு தீர்வு கொடுப்பதில் தாம் உன்னிப்பாக இருப்பது என்பதை காட்டுவது போலே ஒரு மாயையை உருவாக்கி தமிழ் மக்களின் அழிவை மூடி மறைக்க முயற்சிக்கின்றது எனவும் செல்வராஜ கஜேந்திரன் கூறினார். அது மட்டுமல்லாமல் சர்வதேச விசாரணை அல்லது போர்க்குற்ற விசாரணை தேவையற்ற விடயம் என்பதை சர்வதேசத்திற்கு காட்டுவதற்கு முயற்சிக்கின்றது எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் சாடியுள்ளார்.
Sri lanka வின் அரசியலமைப்பு பேரவை நாளை புதன்கிழமை கூடவுள்ளது. புதிய பிரதம நீதியரசரை நியமிப்பது தொடர்பிலான ஜனாதிபதியின் பரிந்துரைகள் குறித்து இந்த கூட்டத்தின் போது கவனம் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் அரசியலமைப்பு பேரவை கூட உள்ளது. பிரதம நீதியரசர் முதுர் பெர்னாண்டோ ஜூலை 27ஆம் தேதி ஓய்வு பெற உள்ள நிலையில் வெற்றிடமாகும் இடத்தை நிரப்பும் வகையில் புதிய நீதியரசரை நியமிப்பது குறித்து இந்த கூட்டத்தில் ஆராயப்பட உள்ளது.
Sri Lanka வின் ஆளும் தேசிய மக்கள் சக்தியினரை இலக்கு வைத்து இரண்டாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. சீதுவ பகுதியில் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரின் தந்தை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீதுவ ராஜபக்ஷபுர பகுதியில் உள்ள 12வது ஒழுங்கையில் நேற்றிரவு 8:15 அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உந்துருளியில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சீதுவ நகர சபையில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களின் தந்தையை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு ரிவால்வர் வகை துப்பாக்கியை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் என்பதுடன் துப்பாக்கிச்சூட்டிற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என கூறப்படுகிறது. காயமடைந்த 55 வயதான நபர் மேலதிக சிகிச்சைகளுக்காக ராகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சீதுவ பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் சீதுவ காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Sri Lanka மின்சார சபை உட்பட மின்சாரத்துறையின் மறுசீரமைப்பு செயல்முறையின் ஒரு பகுதியாக அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட புதிய ஸ்ரீலங்கா மின்சார திருத்தச் சட்ட மூலத்திற்கு எதிராக இன்று போராட்டம் நடத்த அதன் ஊழியர்கள் முடிவு செய்துள்ளனர். இன்று பிற்பகல் ஸ்ரீலங்கா மின்சார சபையின் தலைவர் அலுவலகம் எதிரே இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது.
மருத்துவ விடுப்பை பெற்று ஸ்ரீலங்கா மின்சார சபையின் ஊழியர்கள் இன்றைய தினம் போராட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சார ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா மின்சார திருத்த சட்டம் மூலம் நாளை மறுதினம் வியாழக்கிழமை இரண்டாவது வாசிப்பிற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த திருத்த சட்ட மூலத்திற்கு உட்கட்டமைப்பு மற்றும் மூலோபாய மேம்பாடு தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் ஒப்புதலும் பெறப்பட உள்ளது. இருப்பினும் முன்வைக்கப்பட்ட சட்டம் மூலம் ஊடாக அரசாங்கம் ஸ்ரீலங்கா மின்சார சபையை தனியார் மயமாக்க முயற்சிப்பதாக மின்சார ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நடவடிக்கையை எதிர்க்கும் வகையில் அனைத்து மின்சார சபை ஊழியர்களும் மருத்துவ விடுப்பு எடுத்து இன்று கொழும்பில் போராட்டம் நடத்துவார்கள் என ஸ்ரீலங்கா மின்சார தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த தெரிவித்தார். இதற்கிடையில் இந்த போராட்டத்திற்கு ஸ்ரீலங்கா மின்சார சபை பொறியியலாளர் சங்கமும் தனது ஆதரவை அறிவித்துள்ளது. மின்சார சபை ஊழியர்கள் சமர்ப்பித்த முன்வைக்கப்பட்ட கூட்டு ஒப்பந்தத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள தவறினால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என தொழிற்சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவரான ஜெகதீப் தன்கர் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமது பதவி விலகல் தொடர்பாக இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு கடிதம் எழுதியுள்ளார். மாநிலங்களவை தலைவராக செயற்படுபவர் என்ற அடிப்படையில் அந்த பதவியிலிருந்து ஜெகதீப் தன்கர் விலகியுள்ளார். கடந்த 2003 பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த தன்கர் 2019 ஆண்டு மேற்கு வங்க ஆளுநராக நியமிக்கப்பட்டார். மாநில சட்டம் ஒழுங்கு, ஊழல் குற்றச்சாட்டுகள், நிர்வாகம் மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனங்கள் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் மம்தா பானர்ஜி அரசை விமர்சித்து வந்த தன்கர் பல முக்கிய சட்டமூலங்களை கையெழுத்திடாமல் இழுத்தடித்ததாக அரசின் விமர்சனங்களுக்கு உள்ளானார். இந்த நிலையில் கடந்த 2022 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தியாவின் 14வது குடியரசு துணைத் தலைவராக தன்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாநிலங்களவையின் தலைவராகவும் இருந்த காலப்பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டாக இடைநிறுத்தம் செய்வது உள்ளிட்ட நடவடிக்கைகள் மூலம் எதிர்க்கட்சிகளிடம் கடுமையான போக்கை கையாண்டதாக விமர்சிக்கப்பட்டார். அந்த வகையில் இந்திய வரலாற்றில் முதன்முறையாக கடந்த 2024 ஆண்டு துணை குடியரசுத் தலைவரான தன்கருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தன. ஆளுநர் ஜனாதிபதி அதிகாரத்தில் தலையிட்டு உச்சநீதிமன்றம் அதி உச்ச நாடாளுமன்றமாக செயற்படுவதாகவும் நேரடியாக தன்கர் விமர்சித்திருந்தார். இதுபோன்று சர்ச்சைக்கு மத்தியில் தற்போது அவர் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளமை பேசுபொருளாகியுள்ளதுடன் கூட்டத்தொடர் நடந்து வரும் சூழ்நிலையில் அடுத்த துணை ஜனாதிபதியாக யார் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
காசா மீதான இஸ்ரேல் போர் நடவடிக்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட 27 நாடுகள் கூட்டாக வலியுறுத்தியுள்ளன. மனிதாபிமான உதவிகளை எதிர்பார்த்து செல்லும் பலஸ்தீன மக்கள் மனிதாபிமானமற்ற முறையில் படுகொலை செய்வது தொடர்பாகவும் இந்த நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன.
காசாவில் இஸ்ரேல் முன்னெடுக்கும் போரினால் பொதுமக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்படுவதாக பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளன. இஸ்ரேலின் மனிதாபிமான உதவி வழங்கும் பொறிமுறையானது மிகவும் ஆபத்தானது எனவும் அந்த உதவிகளை பெறுவதற்கு வரும் பொதுமக்கள் மனிதாபிமானமற்ற முறையில் படுகொலை செய்யப்படுவதாகவும் அந்த அறிக்கையில் கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வார இறுதியில் உணவுக்காக காத்திருந்த மக்கள் மீது இஸ்ரேல் படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 100க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளதாக ஹமாஸின் சுகாதார அதிகாரிகள் கூறியுள்ளனர். அத்துடன் போசாக்கு குறைபாடு காரணமாக மேலும் 19 பேர் பலியாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் இந்த அறிக்கையானது யதார்த்தத்திற்கு புறம்பானது எனவும் ஹமாஸ் இயக்கத்திற்கு தவறான செய்தியை வழங்குவதாக உள்ளதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. ஆயுதக்குழுவானது தவறான செய்திகளை பரப்புவதாகவும் உதவி வழங்கல் நடவடிக்கையை குறைத்து மதிப்பிடும் வகையில் செயற்படுவதாகவும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. புதிய போர் நிறுத்தத்திற்கு இணங்குவதையும் பணைய கைதிகளை விடுவிப்பதையும் ஹமாஸ் இயக்கம் தவிர்த்து வருவதாகவும் இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சு மேலும் குற்றம் சாட்டியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 70ஆக உயர்வு. புதைகுழி விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிப்பு. கொழும்பில் வைத்து கைதான முன்னாள் போராளி குற்றம் செய்யும் நோக்குடன் துப்பாக்கி வைத்திருந்ததாக குற்றச்சாட்டு. கரை படிந்த கருப்பு ஜூலையை மறக்கடிக்க அனுர அரசு சதி. நட்புறவு பாலம் நிகழ்வை புறக்கணிக்க கஜேந்திரன் கோரிக்கை. கொழும்பின் புறநகரில் மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு. தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரின் தந்தை காயம். இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவி விலகுவதாக அறிவிப்பு. உடல் நலம் கருதி முடிவெடுத்துள்ளதாக கூறும் தன்கர். காசா மீதான போரை நிறுத்த பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் வலியுறுத்தல். ஹமாஸ் இயக்கத்துக்கு தவறான செய்தியை சொல்வதாக இஸ்ரேல் விமர்சனம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.